Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கமல்ஹாசனுடைய அந்த வழக்கு, tamil மொழியிலிருந்து kannada பிறந்தது அப்படின்னு சொன்னதற்கான வழக்கு குறித்து அந்த நீதிபதி நாகப்பிரசன்னா, ஜஸ்டிஸ் நாகப்பிரசன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும். Kamalhaasan என்ன வரலாற்று ஆய்வறிஞரா, மொழியியல் வல்லுநரா? தமிழில் இருந்து kannada பிறந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது? பிரச்சனைக்கு காரணமே கமல்ஹாசனின் பேச்சுதான். மன்னிப்பு கேட்க முடியாது என்று வேறு கூறியுள்ளார். கர்நாடக மக்களின் உணர்வுகளை கமல் புண் புண்படுத்தியுள்ளார். வணிக ஆதாயம் மட்டும் வேண்டும் என இப்போது Thuglife படத்திற்காக நீதிமன்றத்தை நாடியுள்ளீர்கள். ஒரு மன்னிப்பு கேட்டாலே பிரச்சனை தீர்ந்துவிடும். மன்னிப்பு கேட்க முடியாது, ஆனால் உங்கள் படம் மட்டும் கர்நாடகத்தில் ஓட வேண்டுமா? மன்னிப்பு கேளுங்கள், அப்போதுதான் இங்கிருந்து சில கோடிகளை சம்பாதிக்க முடியும். ரெண்டரை மணிக்குள் ஒரு முடிவை கமல் தரப்பு கூற வேண்டும், பிறகு என்னுடைய தீர்ப்பை கூறுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. கமல் தரப்பு தெளிவா சொல்லிட்டாங்க. ஜான் சின்னப்பா தான் கமலுடைய வழக்கறிஞர். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, கமலுடைய நோக்கம், அந்த நோக்கம்ங்கிறது வந்து அவங்கள வந்து கேவலப்படுத்தணும்னோ அவங்கள வந்து அவங்களோட நாங்க பெரிய ஆள்னோ அப்படின்னு சொல்லல. அவர் அன்பின் காரணமாக என்னுடைய சகோதரன் கர்நாடகத்துல இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பம், சிவராஜ்குமாரோட குடும்பம்னு சொல்லியிருக்காரே தவிர அவர் எந்த இடத்துலையும் கன்னடர்களையோ kannada மொழியையோ அவர் வந்து இழிவுபடுத்தும் நோக்கத்தோட பேசல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது ஆஹ் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. Kamal categorically refuse to apologise in H C. அப்படி இருக்கிறப்ப நம்ம மன்னிப்பு கேட்க தேவையில்லை. ஆஹ் அதாவது many ways to clarify, just one apology, மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு வலியுறுத்துறாங்க. வாட்டாள் நாகராஜும் அதுதான் சொல்றாரு, இந்த ஜட்ஜும் அதுதான் சொல்றாரு. ஆஹ் அதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் படத்தை அப்படி நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வற்புறுத்துற படம், மன்னிப்பு கேட்டாதான் படம் ரிலீஸ் ஆகணும்னா won't release my movie in Karnataka for now அப்படின்ட்டாரு. நான் என்னுடைய படத்தை வந்து கர்நாடகால ரிலீஸ் பண்ணல, ஆஹ் அப்ப அப்ப வந்து உங்களுக்கு நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியதானே, அதனால உங்களுக்கு என்ன லாஸ் ஆயிர போகுதுன்னு அவர் கேட்கிறாரு. ஆஹ் அவங்களுக்கு என்னன்னா, அவங்க இதை வந்து ஒரு ஈகோ பிரச்சனையை எடுத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கமலுக்கு ஈகோங்கிறாங்க. கமல் கிளியரா கிளாரிஃபை பண்ணிட்டாரு, நான் வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடாக என்னுடைய சகோதரன் ஆஹ் நம்ம டாக்டர் ராஜ்குமார், சிவராஜ்குமார் இவங்க மேல உள்ள அன்பின் வெளிப்பாடாகத்தான் நான் பேசினேன், வேற எந்த நோக்கமும் இல்ல. சினிமாங்கிறது எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துவதாக இருக்க வேண்டுமே தவிர பிரிப்பதாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. இப்ப கமலுடைய கவுன்சில், கமலோட லாயர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க வந்து கர்நாடகால படத்தை ரிலீஸ் பண்ணல, won't release my movie in Karnataka for now அப்படின்ட்டாரு. மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ படமும் கர்நாடகால ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது இப்ப கிளியர் கட்டா தெரிஞ்சு போச்சு. மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிறது தான் இங்கே உள்ளவர்கள், சீமான் உட்பட கமல் ரசிகர்கள் உட்பட எல்லாருமே மன்னிப்பு மட்டும் கேட்டுறாதீங்க, அதனால உங்களுக்கு எவ்வளவு இழப்பு வந்தாலும் அதை பரவாயில்ல நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிதான் கமெண்ட் எல்லாம் பார்க்க முடிந்தது. இதற்கு நடுவுல வந்து இன்னொரு டிவி சேனல் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இதை வந்து கொண்டு வராங்க. அந்த அந்த கர்நாடகா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒண்ணு, அவங்க வந்து இதை ரிலீஸ் இதை எடுத்திருக்காங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ங்கிற கம்பெனி தான் இதை எடுத்திருக்காங்க ஜனநாயகன் படத்தை. அப்ப Thuglife படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்கவில்லை என்றால் பெங்களூருவை சேர்ந்த கேவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரித்துள்ள ஜனநாயகன் இங்கு ஓடாது என எக்ஸ் எக்ஸ் தளத்தில் அனைவரும் பகிர்வு. Kamalhaasaனின் கருத்துக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சாதி மத கட்சி பேதமின்றி ஆதரவு. Thuglife படத்தை அங்கு தடை செய்தால் தமிழ்நாட்டில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படத்தை திரையிடக்கூடாது என எதிர்ப்பு. ஜனநாயகன் படத்தை பெங்களூருவை சேர்ந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்துள்ளதால் அதற்கு தடை விதிப்போம் என எக்ஸ் தளத்தில் பதிவுன்னு இப்படி ஒரு பதிவும் வந்துகிட்டு இருக்கு. நம்ம இது அமிக்கபிளா முடியும்னு நினைச்சோம். கமல் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு, அதை ஏத்துக்கிட்டு கோர்ட் வந்து தலையிட்டு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும்னு பார்த்தோம். கோர்ட்டும் வாட்டாள் நாகராஜ் மாதிரியே அவர் என்ன சொல்றாரோ அதே கோர்ட்டும் சொல்றது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. கோர்ட்டும் அவங்களுக்கு ஒன் சைடடா இருக்கு. இதுக்கு நடுவுல லண்டன் பஸ்ஸஸ்ல எல்லாம் நம்ம Thuglife படத்துடைய அந்த விளம்பரங்கள் வந்திருக்கு. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரொமோஷன் அங்கெல்லாம். இப்ப இதனால கன்க்ளூஷன் என்னன்னா, கர்நாடகால Thuglife ரிலீஸ் ஆகாது, கமல் மன்னிப்பு கேட்கல.